ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் என்றும் மனித நேயம் போற்றும் நிறுவகம் வணக்கம் இருபத்தி ஒராம் திகதி ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் மனதோடு விட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் வழங்கியவர்கள் திரு ஜெயவீர சிங்கம் குணசீலன் திருமதி குணசீலன் கோமதி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் ரேங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ்கிறது நிறுவகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது நன்றி மக்களின் துயர் போக்கிடும் புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே